தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக வேட்பாளர்களை வெற்றி பெற வைத்த செல்வி ஜெயலலிதா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக வேட்பாளர்களை வெற்றி பெற வைத்த செல்வி ஜெயலலிதா. 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் 228 தொகுதிகளில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக 164 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. செல்வி ஜெயலலிதா முதலமைச்சரானார். மத்தியில் நரசிம்மராவ் பிரதமரானார். ஆனால் தேர்தல் முடிந்து ஒரு சில மாதங்களுக்குள் காங்கிரஸ் கட்சிக்கும் அதிமுகவுக்கும் பகை ஏற்பட்டது. அப்பொழுது அதிமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தனர். இந்த சூழ்நிலையில் தேர்தல் முடிந்து 6 மாதத்துக்குள் இடைத்தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் 4 தொகுதிகள், முசிறி, காங்கேயம் ஆகியவற்றில் அதிமுக வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். துறைமுகம் மற்றும் எழும்பூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். செல்வி ஜெயலலிதா அதிமுக வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்தார். காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்யவில்லை. அதிமுக தொண்டர்கள் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கு வேலை பார்க்கவும் இல்லை, பூத் ஏஜென்டாக உட்காரவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் அதிமுக வேட்பாளருக்கு அதிமுகவை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக செயல்படாமல் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டது. தேர்தல் முடிவடைந்தது. அதிமுக தான் போட்டியிட்ட காங்கேயம், முசிறி தொகுதியில் வெற்றி பெற்றது. ஆனால் அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி செல்வி ஜெயலலிதா பிரச்சாரம் செய்யாத காரணத்தினால் அந்த 2 தொகுதிகளிலும் தோல்வி அடைந்தது. எழும்பூர் தொகுதியில் பரிதி இளம்வழுதியும் துறைமுகம் தொகுதியில் திமுக வேட்பாளர் செல்வராஜும் வெற்றி பெற்றனர். ஆக எழும்பூர் துறைமுகம் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் தோல்வியடைந்தனர், திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் கட்சி தோல்வியடைய வேண்டும் என்பதற்காக செல்வி ஜெயலலிதா மறைமுகமான வேலை பார்த்தார். அதை அப்படி சொல்வதை விட திமுக வேட்பாளர்களை வெற்றி பெற வைத்தார் என்றே சொல்ல வேண்டும். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் 4 தொகுதியில் 2 தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெற செல்வி ஜெயலலிதா மறைமுகமான உதவி செய்தார்.